பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய போராட்டங்கள், பிரச்சனைகள் மத்தியில் நீங்கள் பயந்து போய்விடாதபடிக்கு உங்களை ஆளுகை செய்கிற ராஜாவாக தம்மை வெளிப்படுத்தி உங்களை தேவன் பலப்படுத்துகிறார். 74வது சங்கீதம் 12வது வசனத்தை பாருங்கள். பூமியின் நடுவில் ரட்சிப்புகளை செய்து வருகிற தேவன் பூர்வ காலம் முதல் என்னுடைய ராஜா. வானங்களையும் பூமியையும் உண்டாக்கின தேவன், காண்கின்றவைகளையும் காணாதவைகளையும் சிருஷ்டித்த கர்த்தர், காலங்களையும் சமயங்களையும் ஏற்படுத்தினவர், சர்வத்தையும் போஷித்து பாதுகாத்து பராமரித்து வழிநடத்தி கொண்டு வருகிற இந்த தேவன்தான் என்னுடைய ராஜா என்று சொல்லிட்டு பெருமிதத்தோடு இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அந்த தேவனைத்தான் நான் ஆராதிக்கிறேன், அவர்தான் என்னை ஆளுகை செய்கிறார், அவர் எனக்காக வழக்காடுவார், எனக்காக யுத்தம் பண்ணுவார், என் காரியங்களை எல்லாம் வாய்க்க பண்ணுகிறவர் அவர்தான் என்று சொல்லிட்டு தன்னை சூழ்ந்து கொண்டிருக்கிற அந்த பிரச்சனைகள் மத்தியில் பயந்து போகாமல் தேவனை ராஜாவாக பார்த்து அவர் விசுவாசத்தை அறிக்கை செய்கிறார். ஆனால் அதே சமயத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறியாத உலக ஜனங்கள் யாரால் ஆளுகை செய்யப்படுகிறார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கும் பொழுது அவர்களுடைய மனசும் மாம்சம் சொல்லுகிறபடி அவர்கள் நடக்கிறார்கள் என்பதாக, அல்லது உலக வழிபாடுகள், உலகத்தினுடைய தரங்கள், உலகத்தினுடைய பாவங்கள் அவர்களை ஆளுகை செய்கிறது என்கிறதாக, எல்லாவற்றுக்கும் மேலாக ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய பொல்லாத ஆவிகளினால வழிநடத்தப்படுகிறார்கள் என்பதாக. ஆனால் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரட்சகராக மாத்திரமல்லாமல் அவர்களை ஆளுகை செய்கிற ராஜாவாகவும் இருக்கிறார். ஒரு ராஜாவுடைய மகிமை அந்த தேசத்தினுடைய ஜனங்கள் வாழ்ந்து இருக்கிறது தான். அவங்க பாதுகாப்பாக இருக்கணும், எதிரிகளுடைய பயம் இல்லாமல் இருக்கணும், தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட்டிருக்கணும். அதுதான் அந்த ராஜாவுக்கு ஒரு மகிமை, ஒரு புகழ்ச்சியாக இருக்கும். ஆகையினால இன்றைக்கு நீங்கள் கடந்து போகிற பிரச்சனை அவருடைய பிரச்சனையாக இருக்கிறது. உங்களுடைய உபத்திரவங்கள் அவருடைய உபத்திரவங்கள். நீங்கள் நெருக்கப்படுகிற பொழுது அவரும் நெருக்கப்படுகிறார். உங்களுக்கு விரோதமாக சத்துருக்கள், விரோதிகள், மனுஷர்கள் எழும்பி அவர்கள் செயல்படும் பொழுது அவர்கள் தேவனுக்கு விரோதமாகவே எழும்புகிறார்கள் என்று சொல்லிட்டு அர்த்தம். அவர் சொல்லுகிறார், உங்களை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்பதாக. ஆகையினால் இன்றைக்கு உங்களை சூழ எந்த போராட்டங்கள், எதிர்ப்புகள், பிரச்சனைகள், கண்ணீரின் பாதைகள், பொருளாதார நெருக்கடிகள், சமாதான இன்மைகள், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்க, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவத்திலிருந்து மீட்டு எடுத்த இரட்சகர் மாத்திரம் கிடையாது, அவர் என்றென்றைக்கும் என்னை போஷித்து பராமரித்து பாதுகாக்கிற ராஜாவாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூழ்நிலைகள் மத்தியில் நம்பிக்கை இழந்து போகாமல், விசுவாசத்தில் தளர்ந்து போகாமல் தைரியமாக நீங்கள் சொல்லும் பொழுது அந்த ராஜா உங்களுக்காக எழுந்தருளி உங்கள் சார்பில் அவர் செயல்படுவார், உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ணுவார், உங்கள் காரியங்களை அவர் வாய்க்கும்படிக்காக பண்ணிவிடுவார். அநேகர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பாவத்திலிருந்து மன்னிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு இரட்சகராக மாத்திரம் பார்த்து அந்த அளவில் மாத்திரம் அறிந்து வைத்திருப்பார்கள்.
ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் என்னுடைய ராஜாவாக இருக்கிறார்னு சொல்லிட்டு இந்த வசனத்தில் சங்கீதக்காரன் ரொம்ப உரிமையோடு அவர் அறிக்கை பண்ணுகிறார். எந்த எதிர்ப்புகள் வரட்டும், எந்த போராட்டங்கள் வரட்டும், என்னுடைய ராஜா என் சார்பில் இருக்கிறார், என்னுடைய சத்துருக்களின் சார்பில் இல்லை. அவர் எனக்காக துணை நின்று என்னுடைய யுத்தங்களை பண்ணுகிறவராக இருக்கிறார். ஆகையினால நான் பயப்பட வேண்டியதில்லை, நான் கலங்க வேண்டியதில்லை. என்னை ஆளுகை செய்கிற என்னுடைய ராஜா இயேசு கிறிஸ்துவை நான் நோக்கி பார்த்தால் போதும், அவர் தீவிரமாக வந்து உங்களை அவர் விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். அப்போ அவர் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு ராஜாவாக இருக்கிறாருன்னு சொன்னாக்கா அந்த ராஜாவுக்குரிய கனத்தையும் மகிமையும் புகழ்ச்சியும் அவருக்கு நம்ம செலுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய தேவைகள், நம்முடைய அன்றாட பிரச்சனைகள் எல்லாவற்றையும் ஜெபத்தினால அந்த ராஜாவுக்கு தெரியப்படுத்துகிறவர்களாக நம்ம இருக்க வேண்டும். மாத்திரம் கிடையாது, அந்த ராஜாவுடைய கட்டளைகளுக்கு நம்ம கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களாக நம்மை அர்ப்பணித்து கொள்ளும் பொழுது அந்த ராஜா உங்கள் மேலே பிரியமாக இருந்து உங்கள் சார்பில் எழுந்தருளி உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்கள் வெட்கப்பட்டு போகிறதே இல்லை. அது நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? இன்றைக்கே நம்ம தைரியமாக ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, சர்வ லோகத்தின் தேவனாயிருக்கிற எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எங்களுடைய இரட்சகராகவும் எங்களை ஆளுகை செய்கிற ராஜாவாகவும் இருக்கிறபடியினால நாங்கள் தைரியத்தோடும் விசுவாசத்தோடும் எந்த சூழ்நிலைகளையும் எந்த போராட்டங்கள் பிரச்சனைகளையும் கண்டு கலங்காமல் பயப்படாமல் தைரியமாக முன்னேறி செல்ல நீர் எங்களை பலப்படுத்துகிறதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அந்த ராஜாதி ராஜன் கர்த்தாதி கர்த்தாவாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கனத்தையும் மகிமையும் புகழ்ச்சியும் செலுத்துகிற உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் எங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுகிறோம். நீர் எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறீர், எங்களுக்காக வழக்காடுகிறீர், எங்கள் தேவைகளை எல்லாம் சந்திக்கிறீர், எங்கள் தடைகளை எல்லாம் நீர் உடைத்து போடுகிறீர், எங்கள் சார்பில் நீர் செயலாற்றுகிற ராஜாவாக இருக்கிறபடினால எல்லா துதியும் கனத்தையும் மகிமையும் உமக்கே செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உயர்த்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.